உப்பை அடுப்பு பக்கத்துல வைக்கக்கூடாது. ஏன்? எதுக்கு? அதாவது உப்பை பழங்காலத்திலேயே இப்படி சொல்லியிருக்காங்க பெரியவங்க. உப்பை வந்து எப்பவுமே அதாவது அடுப்பு பக்கத்துலயும் வைக்கக்கூடாது, சூட்லயோ வெயிலையோ எதுலையுமே வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னா அதாவது உப்பை வந்து பீங்கான் அல்லது கண்ணாடி பாட்டில போட்டு ஒளி உட்புகாத பாத்திரத்தை போட்டு மூடி தான் வச்சாங்க, திறந்தும் வைக்க மாட்டாங்க. எதுக்குன்னா இந்த இந்த வேற உலோக பாத்திரத்துல உப்பு வச்சா அது என்ன செய்யணும்னா உப்புல அயோடின்ங்கிற வேதிப்பொருள் இருக்கு. அடுத்து உப்பு வந்து என்ன செய்யணும்னா அந்த பாத்திரத்தோட சேர்ந்து அது வினை புரிய ஆரம்பிச்சிடும், மாறிடும். அந்த தன்மையை உப்போட தன்மை மாறிவிடும். அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. இன்னொன்னு, ஒளி உட்புகாத பாத்திரத்துல வச்சாதான் சுகாதாரமான முறையில அதை நம்ம பயன்படுத்த முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த சூரிய ஒளி உட்பு அந்த சூரிய ஒளியினால அது உப்பு வந்துன்னா சூரிய வெப்பத்தினால உப்புல உள்ள அயோடின், உப்புல அயோடின் ஒரு வேதிப்பொருள் உண்டு. இந்த அயோடின் வந்து அழிக்கப்பட்டுரும். அயோடின் அழிக்கப்பட்ட உப்பை வந்து நம்ம சாப்பாட்டுல பயன்படுத்துறதுனால எந்த பயனும் கிடையாது. அந்த அயோடின் அழிக்கப்பட்ட உப்பை பயன்படுத்துறதுனாலதான் இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு தைராய்டு குறைபாடு வருது. அதனால ஆரோக்கியமா இருக்கணும், ஆரோக்கியமா நம்ம வாழணும்னா உப்பை வந்து ஒளி உட்புகாத கண்ணாடி பாட்டில போட்டு நல்லா மூடி வச்சுதான் என்ன செய்யணும், பயன்படுத்தணும். உப்பு இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். உப்பு சாப்பாட்டுல உப்பு கொஞ்சம் குறைஞ்சா கூட நம்மளால சாப்பிட முடியாது. அதனால உப்பை நம்ம ஆரோக்கியமான முறையில நல்லபடியா பயன்படுத்துவோம். அதனாலதான் உப்பை அடுப்பு பக்கத்துலயும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அடுப்பு பக்கத்துல எப்பவுமே சூடா வெது வெதுன்னு வெது வெதுப்பா இருக்கும். அந்த சூடு கூட அந்த உப்புக்கு ஏற்றதில்லை. அதனாலதான் இப்படி சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.